வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
சூரியனின் சுள்ளென்ற கதிர்கள் மேலே படவும் தான் கண் விழித்தாள் யாழ்வி. நேற்று இரவு அழுது அழுது ஓய்ந்து அப்படியே பால்கனி தரையில் படுத்து உறங்கியிருந்தாள். நேற்று நடந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றாய் ஞாபகம் வர வேதனையில் கசங்கிய மனதை சரி செய்து கொண்டு எழுந்து படுக்கையறைக்குள் வந்தாள். அவளது கணவன் கிளம்பிக் கொண்டிருந்தான். காக்கி பேண்ட் அணிந்து பெல்ட்டை மாட்டிக்கொண்டிருந்தவன் மேலே கையில்லா பனியன் மட்டும் அணிந்திருந்தான். அந்த கோலத்தில் அவனை கண்டதும் நேற்று இரவு தனது கரங்களால் வெட்கத்தை விட்டு அவனை ஸ்பரிசித்த நினைவுகள் வந்து போக அவள் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அழுத்தமான பார்வையை அவளை நோக்கி வீசி வைத்தவன் காக்கி சட்டையை எடுத்து அணிந்தான். கிளம்பி வெளியே செல்ல போனவனின் நடை ஓரிரு நிமிடம் தயங்கி நின்றது. உன் அப்பா அம்மாவுக்கு நமக்குள்ள நடந்தது எதுவும் தெரிய வேண்டாம். நான் சொல்ல மாட்டேன், thanks. தனது பெற்றோரை பற்றி அவன் சிந்திப்பது அவளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. உன்னை விட எனக்கு அவங்க மேல அக்கறை இருக்குது. இல்லாதவங்களுக்குத்தான் அதனோட அருமை தெரியும். உரைத்தவன் வெளியேறிவிட்டான். அவளுக்குத்தான் மனதில் ஒரு வலி. அனைத்தையும் ஒதுக்கி தள்ளியவள் குளித்து கிளம்பி கீழே வந்தாள். பெற்றோர் வந்திருக்கிறார்கள் என்று அவள் அலுவலகத்திற்கு விடுப்பு எடுத்திருந்தாள். இவள் கீழே வரும்போதே கலாவதி பாதி சமையலை முடித்திருந்தார். சாரிம்மா, தாயை வேலை வாங்கிவிட்டோமே என்ற குற்ற உணர்வுடன் அவள் மன்னிப்பு வேண்ட, பரவாயில்லடா, நான் இல்லைனா நீதானே சீக்கிரம் எழுந்து வந்து சமைச்சாகணும். நான் ஊருக்கு போகிற வரைக்கும் காலையில நான் சமைக்கிறேன் வாஞ்சையுடன் கூறினார். விஸ்வாவுக்கோ அவள் கையால் கட்டித்தரும் உணவை கொண்டு செல்லவே விருப்பமில்லை. அனைவரும் இருப்பதால் பல்லை கடித்து கொண்டு வாங்கிச் சென்றான். ஒரு வாரம் தங்கியிருந்துவிட்டு அவளது பெற்றோர்கள் கிளம்பி சென்றுவிட அது நாள் வரை அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக அவள் கேட்கும் கேள்விகளுக்கு நின்று பதில் சொல்லிக் கொண்டிருந்தான். இப்பொழுது அவர்களும் இல்லையா, அவளிடம் முகம் கொடுத்து கூட பேச மறுத்தான். வலிய வந்து பேசுபவளின் கேள்விகளுக்கும் ஆம் இல்லை என்ற இரண்டு பதில்தான். அது நாள் வரை மதிய உணவை கொண்டு சென்றவன் அவளது பெற்றோர்கள் கிளம்பியவுடன் அவளிடம் உணவை மறுத்தான். நான் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன் உரைத்துவிட்டு வெளியேற போனவனை ஓடிச் சென்று தடுத்தவள் ஏன் காரணம் கேட்டாள். நான் தொட்டால் அருவெருப்பா இருக்குதுன்னு சொன்னவள் கையால சமைத்த சாப்பாடு எனக்கு வேண்டாம். முகத்தில் அடித்தது போல் வந்தன வார்த்தைகள். சட்டென்று அவளுக்கு கண்கள் கலங்கிவிட்டது. ப்ளீஸ் விஸ்வா, எந்த உரிமையில நீ என் பெயரை சொல்லி கூப்பிடுற? ம்? புருவம் உயர்த்தியவனின் முகம் கடுமையாய் இறுகியிருந்தது. அவன் அவன் என் பெயரை கேட்டால் நடுங்குவான். ஆனால் நீ அசால்ட்டா என்னை பெயர் சொல்லி கூப்பிடுற, அதுவும் சுருக்கி. அவளுக்கும் கோபம் வந்துவிட்டது. குர்த்திக்குள் மறைந்திருந்த தாலி சங்கிலியை இழுத்து அவன் முன் காட்டியவள், இதை நீங்க தானே கட்டுனீங்க, அந்த உரிமையில தான் பெயர் சொல்லி கூப்பிடுறேன் என்றாள். ஓ, கண்கள் இடுங்க அவளை பார்த்தவன், இதுக்கான உரிமையை நான் காண்பிக்க ஆரம்பித்தால் நீ தாங்க மாட்ட அசால்ட்டாய் அவன் கூற அவள் பயத்தில் விழிகளை விரித்தாள். உடனே உன் கண்ணை முழிக்காதே, நீ தொட்டால் அருவெருப்பா இருக்குதுன்னு சொன்னவளை தொட எனக்கும் விருப்பமில்ல. அவளது கண்களை ஆழ்ந்து நோக்கி உரைத்தவன் வேகமாக வெளியேறிவிட்டான். அவனுக்காக பார்த்து பார்த்து சமைத்த உணவுகள் அவளை பார்த்து சிரித்தது. அன்று மட்டுமல்ல, அந்த நிலை தொடர்ந்தது. அவள் கையால் சாப்பிட மறுத்தான் அந்த கோபக்காரன். காலையும் மாலையும் கிளம்பி வெளியே சென்று சாப்பிட்டுக் கொள்பவன் இரவு வரும்போது கையோடு பார்சல் வாங்கி வந்து விடுவான். அவளும் எப்படி எப்படியோ கெஞ்சி பார்த்து விட்டாள்தான். அவன் அசைந்த பாடாக இல்லை. அவனது கோபத்தையும் முரட்டு பிடிவாதத்தையும் அவள் முழுதாய் உணர்ந்த தருணம் அது. அவளுக்கே பயம் பிடித்து கொண்டது. எங்கே தன்னை மன்னிக்கவே மாட்டானோ என்று அவள் தினம் தினம் மருக ஆரம்பித்தாள். அவள் சமைத்த உணவை மறுத்துவிட்டு ஹோட்டலில் வாங்கி வந்த சாப்பாடை அவன் உண்ணும்போது அவளுக்கு இதயமே வலித்தது. குளம் கட்டிய கண்களுடன் வேதனையோடு அவனை பார்த்து கொண்டிருப்பாள் அவள். அவனும் அதை உணர்ந்துதான் இருந்தான். இருந்தாலும் தன் நிலையிலிருந்து இறங்கி வர அவன் விரும்பவில்லை. அவள் பேசிய வார்த்தை இன்றளவும் அவன் மனதில் ஓயாமல் ஒலித்து அவனை வாட்டிக் கொண்டிருக்கிறதே. அவனால் எப்படி அவளை மன்னிக்க முடியுமாம்? தொடரும். இதுதான் காதலா? அத்தியாயம் 25. இன்னைக்கு வரட்டும், என் கையால சமைச்ச சாப்பாடை சாப்பிட வைக்காமல் நான் விட போறதா இல்லை. அவருக்கு மட்டும்தான் பிடிவாதம் பிடிக்க தெரியுமா? எனக்கு அதைவிட அதிகமாகவே பிடிவாதம் பிடிக்க தெரியும். தனக்குத்தானே பேசிக்கொண்டிருந்தவள் அடுப்பிலிருந்த வாணலியில் நறுக்கி வைத்த வெங்காயத்தை போட்டாள். அவள் மனதைப் போலவே சடபுடவென்று பொரிந்தது. ஒரு மனுஷனுக்கு கோபம் இருக்கலாம், தப்பில்லை. அதுக்காக கோபம் மட்டுமே இருக்கக்கூடாது. ஏதோ அப்படி பேசிட்டேன் தான். நான் ஒன்றும் மனசார அந்த வார்த்தையை சொல்லலையே, ஏதோ என்னை அறியாமல் வந்துடுச்சு. அதுக்குன்னு இப்படியா ஒரு மாசம் ஆகியும் கோபத்தை இழுத்து பிடிச்சிட்டு வச்சிருப்பாரு. கரண்டியை ஆட்டி ஆட்டி பேசி கொண்டிருந்தவள் யாரிடம் பேசினாலோ அவளுக்கு முன்னால் சுவர்தான் இருந்தது. பார்க்கிறேன் அவரா நானான்னு. பேசிக்கொண்டே திரும்பியவள் பேயறைந்ததைப் போல் அப்படியே நின்றாள். சமையலறை நிலவில் சாய்ந்தபடி இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டு அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு நின்றிருந்தான் அவளது மணவாளன். வாங்க, எப்போ வந்தீங்க? அபத்தமாய் அவள் அசடு வழிய அவளையும் அவள் சமைத்து கொண்டிருக்கும் பாத்திரங்களையும் ஒரு பார்வை பார்த்தவன், ஆனாலும் உனக்கு தன்னம்பிக்கை அதிகம்தான் உதட்டை பிதுக்கி கூறிவிட்டு சென்று விட்டான். ஐயோ, எல்லாத்தையும் கேட்டுட்டார் போலவே. எப்பவும் வர்றதுக்கு 8 மணி ஆகுமே, இன்னைக்கென்ன 7 மணிக்கே வந்துட்டாரு? யோசித்து கொண்டிருந்தவள் சமைப்பதை மட்டும் நிறுத்தவில்லை. இன்று எப்படியாவது அவனை சாப்பிட வைத்துவிட வேண்டும் என்று அவள் அவ்வளவு உறுதியாக இருந்தாள். அந்த முரட்டுக்காரனின் பிடிவாதத்தை பற்றி அவள் இன்னும் முழுதாக அறிந்திருக்கவில்லை. குளித்து உடைமாற்றி வந்தவன் தான் வாங்கி வந்த உணவை பிரித்தபடி டைனிங் டேபிளில் அமர அவள் அவனை தடுத்து தான் சமைத்ததை பரிமாறினாள்.
எரிச்சலுடன் அவளை முறைத்தவன் அவள் தள்ளி வைத்திருந்த தான் வாங்கி வந்த உணவை எட்டி எடுத்தான். ப்ளீஸ் விஸ்வா, இன்னும் எவ்வளவு நாள்தான் எனக்கு தண்டனை தருவீங்க? போதும். அவள் அதை பறிக்க முயல அவளது கரம் அவனது கரத்தின் மீது படிந்தது. ஒரு நொடி தன் கரத்தின் மேல் இருக்கும் அவளது கையை பார்த்தவன் அவளை சுட்டெரித்தான். கண்களாலேயே அவளது கரத்தை சுட்டிக்காட்டி அவன் கடுமையாய் எச்சரிக்க அவளுக்கும் பயம்தான். ஒரு மனிதன் வாயை திறக்காமல் கண்களாலேயே கோபத்தை வெளிப்படுத்த முடியுமா? அவன் செய்து கொண்டிருந்தான். இருந்தாலும் மனதில் எடுத்த முடிவு அவளுக்கு உறுதியை கொடுக்க அவள் தன் கரத்தை எடுக்கவில்லை. அவன் கையில் இருக்கும் பார்சலை கைப்பற்றுவதிலேயே குறியாய் இருந்தாள். மரியாதையா கையை எடுத்துடு, இல்லைனா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. அவன் வார்த்தைகளை கடித்து துப்ப அவன் முகத்தில் தெரிந்த கடுமையில் அவளது கரம் தானாய் விலகி கொண்டது. உணவு பொட்டலத்தை பிரித்து அவன் சாப்பிட ஆரம்பிக்க அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. இல்லை, இன்னைக்கு நான் விட்டு தர்றதா இல்லை. என்ன நடந்தாலும் சரி, இவருடைய கோபத்துக்கு இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். மனதிற்குள் உறுதியுடன் நிமிர்ந்தவள் கோபத்துடன் அவன் சாப்பிட்டு கொண்டிருந்த உணவை பிடுங்கி கீழே எறிந்து விட்டாள். அவனுக்கு சுல்லென்று கோபம் வந்துவிட்டது. ஏய்! வேகமாக எழுந்தவன் அவள் கன்னத்திலேயே ஓங்கி ஒரு அறை விட்டுவிட்டான். போலீஸ்காரனின் அடி கேட்கவா வேண்டும்? கன்னம் தீயாய் எரிய உதட்டோரத்திலிருந்து மெலிதாக ரத்தம் கூட எட்டி பார்த்து விட்டது. அடித்த பிறகுதான் அவளை அறைந்து விட்டோம் என்பதை அவனுக்கு உரைத்தது. அடிங்க, அடித்தாலாவது உங்க கோபம் குறையுதான்னு நான் பார்க்கிறேன். பயங்கரமாய் வலித்த கன்னத்தை பிடித்துக்கொண்டு அந்த நிலையிலும் அவள் பேசினாள். சே! கோபத்துடன் கையை உதறியவன் மேலே சென்று விட்டான். தேமலுடன் நாற்காலியில் சாய்ந்தவளுக்கு உடலை விட மனம் வலித்தது. பிறந்ததிலிருந்து செல்ல சீமாட்டியாக வளர்க்கப்பட்டவள். தாய் தந்தையிடமிருந்து ஒரு சின்ன அதட்டலை கூட வாங்கியிராதவள் இன்று கணவனின் கையால் அடி வாங்கியிருந்தாள். அது கூட அவளுக்கு பெரிய விஷயமாக இல்லை. இன்னும் கணவனது கோபம் குறையவில்லையே என்பதுதான் மலையளவு வேதனையை தந்தது. அழுது கொண்டே டைனிங் டேபிளில் தலை வைத்து படுத்தவள் எப்பொழுது உறங்கினாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. மேலே அறையில் தஞ்சமடைந்தவனுக்கோ அதற்கு மேல் மனம் வலித்தது. அவளை அடித்துவிட்டு வந்து விட்டான் தான். ஆனால் அவளுக்கு வலித்ததை விட 1000 மடங்கு அதிகமாய் அவனுக்கு வலித்தது. பாவம், எனக்காக ஆசை ஆசையா சமைத்திருப்பாள். மனம் அவன் நிலையில் நின்று சிந்திக்க ஆரம்பித்தது. கடந்த சில நாட்களாக அவளது கண்ணீரையும் அவள் படும் வேதனையையும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். ஒவ்வொரு முறை அவள் முகம் சுருங்கும் போதும் அவன் இதயம் சுருங்கி விடுகிறதல்லவா? மனதில் இருக்கும் வேதனை அவனை இரவு தூங்கவே விடுவதில்லை. கீழே சென்று மனையாளை பார்க்கவும் ஏதோ ஒன்று தடுத்தது. காலையும் விடிந்துவிட கிளம்பி கீழே சென்றவனின் பார்வையில் விழுந்தது யாழ்விதான். டைனிங் டேபிளிலேயே கவிழ்ந்து தூங்கியிருந்தாள். கன்னத்தில் வேறு இவன் அடித்த விரல் தடங்கள் சிவந்து பதிந்திருந்தன. உதட்டோரம் வந்த ரத்தம் கூட காய்ந்து போயிருந்தது. ஆனாலும் உனக்கு இவ்வளவு கோபம் ஆகாது விஸ்வா. மனம் அவனை திட்டியது. இனிமேலும் அவளை கண்டு கொள்ளாமல் செல்ல அவனுக்கு மனம் வரவில்லை. உதட்டை குவித்து ஊதியவன் தன் சிகையை கோதிக்கொண்டு அவளருகே நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தான். யாழ்வி! மென்மையாய் அவன் அழைக்க அவள் எழவில்லை.
அவனது கரம் மெல்ல உயர்ந்து அவளது தலையை வருடிவிட்டது. அவனது அழைப்பிற்கு எழாதவள் அவனது வருடலில் கண் விழித்து விட்டாள். தன்னருகே அமர்ந்திருந்தவனை கண்டதும் பட்டென்று எழுந்து அமர்ந்தாள். கைகளை விலக்கி கொண்டவனால் அவள் முகத்தை பார்க்க முடியவில்லை. அவளை கை நீட்டி அடித்த குற்ற உணர்வு மனதை உறுத்தியது. தொண்டையை செருமிக் கொண்டவன் சாரி என்றான் மெல்லிய குரலில். அவளால் நம்பவே முடியவில்லை. தன்னவனா மன்னிப்பு கேட்கிறான்? விழிகளை விரித்து அவனை நோக்கினாள். சரிவா, காயத்துக்கு மருந்து போட்டு விடுறேன். அவன் பார்வை வருத்தத்துடன் அவளது கன்னம் மற்றும் உதட்டு காயத்தில் படிந்தது. அவன் கூறவும் தான் அவளுக்கு காயமே நினைவுக்கு வந்தது. ஒரு பக்கம் கன்னம் முழுவதும் ஏதோ பாறாங்கல்லை வைத்து அழுத்தியது போல் வலித்தது. மெல்ல அவள் விழிகளை சுருக்க, மருந்து போடணும் யாழ்வி, இல்லைனா ரத்தம் கட்டிடும். கைப்பிடித்து அவளை எழுப்பியவன் மேலே தங்களது அறைக்கு அழைத்துச் சென்றான். அவனது முதலுதவி பெட்டியில் வைத்திருந்த மருந்தை எடுத்து வந்தவன் கட்டிலில் அமர்ந்திருந்தவளின் அருகே அமர்ந்தான். கொடுங்க, நானே போட்டுக்கிறேன். அவள் மருந்தை வாங்க கை நீட்ட, நானே போட்டு விடுறேன். அவளிடம் கொடுக்க மறுத்தவன் மென்மையாய் அவளது கன்னத்தில் மருந்தை தடவி விட்டான். மருந்தை போட்ட பிறகும் அவன் கரங்கள் அங்கேயே தஞ்சம் இருக்க அவனது விரல்களோ இதமாய் அவளது இதழ்களை வருடியது. பூ மாதிரி இருக்கிறாள், இவளை போய் அடிச்சிட்டோமே, அதுவும் என் அடியை எப்படி தாங்கினாளோ, மனம் வேதனையுடன் நினைத்து கொண்டது. சாரிடி. அவன் மீண்டும் மன்னிப்பு வேண்ட, என் மேல அப்படி என்ன கோபம் விஸ்வா? நான் ஒன்னும் அன்னைக்கு மனசார அந்த வார்த்தைகளை சொல்லல. ஏதோ அப்போதைய சூழ்நிலையில என்னை அறியாமல் வந்த வார்த்தைகள் அது. கண்ணீர் மல்க அவள் தன் தரப்பு வாதத்தை வைக்க அன்றைய நினைவில் அவன் உடல் இறுகியது. அவள் கூறிய வார்த்தைகள் மீண்டும் காதில் அறைய அவனது கரம் அவளது கன்னத்தை விட்டு அகன்றது. அப்புறம் நீ சொன்ன வார்த்தைகளுக்கு வேற என்ன அர்த்தம் இருக்க முடியும்? உங்க தொடுகை எனக்கு அருவருப்பை ஏற்படுத்துச்சுங்கிற அர்த்தத்துல நான் சொல்லலைங்க. அன்னைக்கு உங்களுடைய ஒவ்வொரு தொடுகைக்கும் காதலோட உருகி குழஞ்ச என் நிலைமை உங்களுக்கு புரியலையா? தெளிவா சொல்லணும்னா நான் உங்களை காதலிக்கிறேன் விஸ்வா. எப்போ எப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் உங்களை காதலிக்கிறேன். அவன் மார்பில் சாய்ந்து கதறினாள் அவள். மனம் வானவெளியில் பறப்பது போலொரு உணர்வு அவனுக்கு. இதயம் முழுவதும் சில்லென்று மத்தாப்பூ பூக்க அவனது ஒவ்வொரு அணுவும் மகிழ்ச்சியில் கும்மாளமிட்டது. யாருமில்லாமல் தனியாய் வளர்ந்தவனுக்கு தன்னை மட்டுமே காதலிக்கும் ஒரு இதயம் கிடைத்ததில் அவன் அளப்பரிய மகிழ்ச்சி கொண்டான். இதோ இப்ப கூட உங்க அணைப்பில தான் இருக்கிறேன். நீங்க அருவெருப்புன்னு நினைக்கிறவள் தான் இப்படி உங்களை கட்டுப்பிடிச்சிட்டு இருப்பாளா? அவன் மார்பில் இருந்தபடியே தலையை மட்டும் உயர்த்தி அவள் அவனை பார்த்து வினவ, சிறு சிரிப்புடன் அவளை அணைத்து கொண்டான் அவன். அப்புறம் எதுக்கு அந்த வார்த்தைகளை சொன்னடி? நாம இருந்த நிலைமையில அந்த வார்த்தைகள் என்னை ரொம்பவும் ஹர்ட் பண்ணுச்சு. அவன் வினவவும் பட்டென்று நிமிர்ந்தவள் ஒருவித வேகத்துடன் அவனை பார்த்தாள். எதையோ சொல்ல அவளது இதழ்கள் துடிதுடித்தது. ஆனால் அவளால் சொல்ல முடியவில்லை. உன் மனதில் என் மீது காதல் இல்லை, அதனால்தான் விலகினேன் என்று அவனை பார்த்து அவளால் சொல்ல முடியவில்லை. காதலை சொல்லி புரிய வைக்கக்கூடாது, அவனாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவள் எண்ணினாள்.
தான் இப்போது இதை கூறினால் தன்னை காதலிக்கும் நிர்பந்தத்திற்கு அவன் தள்ளப்படுவானோ என்று எண்ணி அவள் அமைதி காத்தாள். நேற்று அவளை அடித்துவிட்டு இன்று வேதனையில் தவிப்பவனின் தவிப்பு காதல்தான் என்பதை அவன்தான் உணரவில்லை. அவளாவது உணர்ந்திருக்க வேண்டும். அவள்தான் அவனாக வாயை திறந்து I love you என்று கூறினால்தான் காதல் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாளே. அவளது தவிப்பை அவன் புரிந்து கொண்டான். எதையோ மனதில் போட்டு மருகுகிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. இதமாய் அவளது தலையை கோதிவிட்டவன், உன் மனசுல ஏதோ குழப்பம் இருக்குதுன்னு எனக்கு புரியுது. I think you need a time. It's okay. எதை போட்டும் குழப்பிக்காதே. உன்னுடைய இந்த குட்டி மூளைக்குள்ள இருக்கிற தவிப்பெல்லாம் தீர்ந்த பிறகு நம்ம லைஃபை ஸ்டார்ட் பண்ணலாம். மிக அழகாய் அவள் கூறாமலேயே அவளது நிலையை புரிந்து கொண்டான் அவன். Thanks உரைத்தபடி அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள் அவள். இருவரும் ஒருவரது அணைப்பில் மூழ்கி இதமாய் தொலைந்திருக்க நேரமாவதை உணர்ந்து யாழ்வி விலகினாள். அச்சோ, ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு. கடிகாரத்தை பார்த்து பதறியவள் குளிக்க ஓட அவளை கைப்பிடித்து தடுத்தவன், இந்த நிலைமையில ஆஃபீஸ்க்கு போறியா என்றான். அவனது விழிகள் சங்கடத்துடன் அவள் முகத்தில் படிந்தது. இவன் அடித்த கன்னம் வீங்கி 5 விரல் தடங்களும் சிகப்பாய் பதிந்திருந்தது. அவன் என்ன கேட்கிறான் என்பது அவளுக்கும் புரிந்தது. ஏற்கனவே ஆஃபீஸ்க்கு நிறைய லீவ் போட்டிருக்கிறேன். இன்னைக்கு கண்டிப்பாக போய்த்தான் ஆகணும். Don't worry, இதை நான் சமாளிச்சுக்கிறேன். நோ யாழ்வி, அடித்த வலியில காய்ச்சல் வந்தாலும் வரும். நீ வீட்டிலேயே ரெஸ்ட் எடு. I can manage, நான் நல்லாத்தான் இருக்கிறேன். அடிச்ச எனக்கு தெரியாதா? பேசாம ரெஸ்ட் எடு. அவன் முடிவாக கூறிவிட அவளால் மறுக்க முடியவில்லை. ஓகே, உங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன் அவள் கூற அவன் மறுத்தான். அவள் பயத்துடன் அவனை ஏறிட சிறு புன்னகையுடன் அவள் கன்னத்தை தட்டியவன், இன்னைக்குத்தான் வேண்டாம்னு சொன்னேன், நாளையிலிருந்து நீயே சமைச்சு கொடு அவன் கூற அவள் முகம் பூவாய் மலர்ந்தது. அவனுடன் சண்டை போட்டுவிட்டு பேசாமல் கூட அவள் இருந்து விடுவாள். ஏனோ அவனுக்கு தன் கையால் சமைத்து கொடுக்காமல் அவளால் இருக்கவே முடிவதில்லை. உணவு விஷயத்தில் அவளையும் மீறி ஒரு தாயின் வாஞ்சையோடு அவள் அவனை பார்க்க ஆரம்பித்து விட்டாள். அதுதான் காரணம். அவன் அலுவலகத்திற்கு கிளம்பிவிட விஸ்வா கூறியதைப் போலவே மதியத்திற்கு மேல் அவளுக்கு காய்ச்சல் வந்துவிட்டது. தயாராக மாத்திரையை எடுத்து வைத்துவிட்டுத்தான் சென்றிருந்தான். எல்லாம் தெரியும் இவனுக்கு. செல்லமாக சலித்தபடி அந்த மாத்திரையை போட்டுவிட்டு தூங்கி எழுந்த பிறகுதான் சற்று தெளிவாக இருந்தது அவளுக்கு. இரவு அவன் வந்தவுடனேயே கூறினாள், நீங்க சொன்ன மாதிரியே காய்ச்சல் வந்துடுச்சு. அதுக்குத்தான் புருஷன் சொன்னா கேட்கணும். அவனது கண்கள் அவளது காயத்தைத்தான் ஆராய்ந்தன. Not bad, இன்னைக்கும் மருந்து போட்டால் சரியாகிடும் உரைத்தபடியே மாடியேறி சென்று விட்டான். அவள் வெங்காய சட்னி அரைக்க இவன்தான் தோசை சுட்டு கொடுத்தான். இருவரும் இரவு உணவை முடித்துவிட்டு மேலேற அவன் அவர்களது அறைக்கு செல்லாமல் இவ்வளவு நாட்கள் தான் தங்கியிருந்த அறைக்கு சென்றான். அவளுடன் சண்டையிட்டதிலிருந்து இருவரும் ஒரே அறையை பகிர்ந்து கொள்ளவில்லை. மாடியில் அவர்களது அறைக்கு எதிரே இருக்கும் இன்னொரு அறையில்தான் அவன் படுத்துக்கொள்வான். குளித்து கிளம்புவதற்காக மட்டும்தான் தங்களது அறைக்குள் நுழைவான். இன்றும் அவன் அந்த அறைக்கே செல்ல, இன்னும் ஏன் அந்த ரூமை யூஸ் பண்றீங்க? இங்கேயே தூங்கலாமே? அவள் சிறு தயக்கத்துடன் வினவ, அவளை அழுத்தமாக ஏறிட்டவன் இல்லை என்பதாய் தலையசைத்தான். ஏன் விஸ்வா? அவள் வினவ, அப்பொழுதும் அழுத்தமாக அவளை பார்த்தவன் தனக்குத்தானே தலையாட்டிவிட்டு அறைக்குள் நுழைய போனான். அப்போ இன்னும் என் மேல இருக்கிற கோபம் போகல, அப்படித்தானே? அவள் குரல் அழுகைக்கு தயாராக ஒரு சீறலான மூச்சுடன் அவளை நெருங்கியவன், உன் கூட ஒரே ரூம்ல படுத்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு நீ உன்னை தரணும். சொல்லு, தருவியா? அவள் கண்களையே பார்த்தபடி அவன் வினவ, அவளோ அவன் விழிகளை பார்ப்பதை தவிர்த்தவளாய் தடுமாறினாள். என் கண்ணை பாருடி. மெதுவான அதே சமயம் அழுத்தமான அவனது குரலில் அவள் இமைகள் படபடக்க அவனை நோக்கினாள். சொல்லு, தருவியா? அவன் கண்ணை பார்த்து அவளால் எப்படி மறுப்பாக தலையசைக்க முடியுமாம்? தன்னை மீறி தன்னை நழுவிச் சென்ற மேனியையும் மனதையும் முயன்று அடக்கியவள், ஐயா சாமி, நீங்க அந்த ரூம்லேயே படுத்துக்கோங்க என்று விட்டு அறைக்குள் ஓடிவிட்டாள். ஏனோ அவளது மறுப்பு இப்பொழுது அவனுக்கு கோபத்தை அளிக்கவில்லை. மனதில் ஒரு குறுகுறுப்பை மூட்ட ரகசிய புன்னகையுடன் தனது அறைக்குள் நுழைந்தான். தொடரும்.